ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமான என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 5வது உலக திருக்குறள் மாநாடு 2023 நடைபெற்றிருக்கு. ஸோ அந்த மாநாடு பற்றி சில தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த 5வது உலக திருக்குறள் மாநாடு வந்து பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு முற்பகுதியில் வந்து எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ நகரில் நடைபெற உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 5வது உலக திருக்குறள் மாநாடு எங்கே நடைபெற்றிருக்குன்னா அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ நகரில் நடைபெற்றிருக்கு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5வது அனைத்துலக திருக்குறள் மாநாடு. இதற்கு முன்னர் வந்து கன்னியாகுமரி, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, டெல்லி ஆகியவற்றில் வந்து 4 மாநாடு நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த மாநாடு முதல் முதல்ல எங்கே நடைபெற்றதுன்னா கன்னியாகுமரி, ரெண்டாவதாக இங்கிலாந்து, மூணாவது ஆஸ்திரேலியா, நான்காவதாக வந்து டெல்லியில் நடைபெற்றிருக்கு. தற்போது 5வது அனைத்துலக திருக்குறள் மாநாடு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ நகரில் நடைபெற உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மாநாட்டை வந்து சென்னையில் உள்ள ஆசியவியல் நிறுவனமும் சிக்காகோ தமிழ்ச் சங்கமும் அமெரிக்க உலக தமிழ் மாமன்றமும் இணைந்து நடத்துகின்றன. இதில் வந்து உலகின் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த அறிஞர்கள் கூடி திருக்குறள் உலக பொதுநூல் என்ற தலைப்பில் ஆய்வுகளை நிகழ்த்த உள்ளனர். அதாவது 5வது உலக திருக்குறள் மாநாட்டில் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் உலக பொதுநூல் என்ற தலைப்பில் வந்து ஆய்வுகளை நிகழ்த்த உள்ளனர். இது வந்து 2 நாட்கள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து அகம் என்னும் தலைப்பில் ஆய்வு கட்டுரைகள் சார்ந்தும், புறம் என்னும் தலைப்பில் கலை நிகழ்ச்சிகள் சார்ந்தும் நடைபெறும். இதில் வந்து அகம் புறம் அப்படின்னு 2 தலைப்பில் நடைபெற போகுது நிகழ்ச்சி 2 நாட்களில். ஸோ அகங்கிற தலைப்பில் வந்து ஆய்வு கட்டுரைகளும் புறம்ங்கிற தலைப்பில் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வரும் 6வது மாநாடு ஆசியாவில் ஏதாவது ஒரு நாட்டிலும், 7வது மாநாடு வந்து பிரான்ஸ்லையும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, ஃபஸ்ட்டு திருக்குறள் மாநாடு வந்து எங்கே நடைபெற்றதுன்னா கன்னியாகுமரி, ரெண்டாவது இங்கிலாந்து, மூணாவது ஆஸ்திரேலியா, நான்காவது டெல்லி, இப்போ ஐந்தாவது அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ, ஆறாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆசியாவில் உள்ள ஏதாவது ஒரு பகுதி, ஏழாவது மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் வந்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க. ஸோ இந்த 5வது உலக திருக்குறள் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தலைப்பில் ஆய்வுகளை நிகழ்த்த போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் உலக பொதுநூல். அது இல்லாமல் இதில் வந்து 2 நாட்கள் நிகழ்ச்சி நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. அகங்கிற நிகழ்ச்சியும் புறங்கிற நிகழ்ச்சியும் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அகங்கிற தலைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு கட்டுரைகள் வந்து இடம்பெறும். புறம்ங்கிற தலைப்பில் வந்து கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay friends, thank you.